டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். வெளிநாடு ஒன்றில் அழகு கலை விருதினை வென்ற இலங்கை பெண். ஆலயத்தில் தொடர்ச்சியாக திருடி வந்த நபர்களுக்கு நேர்ந்த கதி. yarl தாயாரின் கண்முன்னே தாக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பிரித்தானியாவில் புகழ்பெற்ற ஒப்பனை மற்றும் அழகு கலை விருதினை இலங்கையரான அஞ்சலி ராஜசிங்க என்ற பெண்மணி வென்றுள்ளார். The English Hair and Beauty Award chapter three ஆண்டின் சிறந்த அழகு கலை இளைஞராக Anjali Leisure Beauty and Spa நிறுவனத்தை நடாத்தி வரும் அஞ்சலி ராஜசிங்க என்ற பெண்மணியே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக குறித்த பெண் இலங்கையிலிருந்து லூடன் நகருக்கு சென்று அங்கு வசித்து வந்துள்ளார். இதன் போது அவருடைய கணவர் மற்றும் பிள்ளைகளின் உதவியுடன் இந்த நிறுவனத்தினை தொடர்ச்சியாக நடாத்தி வந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தி மெக்யூர் ஃபோர்ட் ஃபோர்ட் டெண்டர் ஹோட்டலில் நடாத்தப்பட்ட விழாவில் குறித்த பெண்மணி தெரிவு செய்யப்பட்டு அவருக்கு விருதும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மதிப்புமிக்க விருதினை வெல்வது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு சாதனையாக கருதப்படுகின்றது. ஏனெனில் இது ஒப்பனை மற்றும் அழகு கலை நிபுணர்களுடைய சிறந்த கடின உழைப்பும் அவர்களுடைய திறமையுமாக கருதப்படுகின்றது. அதற்கான விருதினையை இந்த பெண்மணி பிரித்தானியாவில் பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த பெண்ணுக்கு சமூக வலைதளங்களில் பலரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இரண்டு ஆலயங்களில் தொடர்ச்சியாக திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இது தொடர்பாக சந்தேகத்திற்கிடமாக இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் இருபத்தி ஆறு வயதுடைய சந்தேக நபர்களே போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். டச்பார் வீதியில் உள்ள சிந்தாமணி பிள்ளையார் கோயில் மற்றும் மஞ்சள் தொடுவாய் பகுதியில் உள்ள வீரபத்ரர் ஆலயத்திலும் தொடர்ச்சியாக குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த ஆலயத்தில் உள்ள செப்பிலான குத்து விளக்கு மற்றும் மின்சார சபையின் டிரான்ஸ்பார்மர்களில் உள்ள செப்பு கம்பிகளும் தொடர்ச்சியாக திருட்டு போயுள்ளதை அடுத்து இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் உடனடியாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளனர். இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த பொழுது சந்தேகத்திற்கிடமாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்லடி தரிசனம் வீதி நொச்சிமுனையை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவரும் மற்றும் மட்டுநகர் மத்தியஸ்தர வீதியை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து ஆலயத்தில் திருடப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இந்த இரண்டு நபர்களையும் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்து ஐந்து பேர் கொண்ட கும்பலினை சேர்ந்தவர்கள் colombo பல்கலைக்கழக மாணவனை அவனுடைய தாயார் முன்வைத்து வெளியே இழுத்து வந்து தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கடந்த முதலாம் தேதி அதிகாலை ஐந்து மணி அளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் சந்தேகத்திற்கிடமான ஐந்து நபர்கள் அதிகாலை வீட்டுக்குள் புகுந்து குறித்த பல்கலைக்கழக மாணவனை அவருடைய தாயார் முன்பு இழுத்து வந்து வெளியே வைத்து தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளை அயலவர்கள் உடனடியாக இந்த சம்பவம் தொடர்பில் அப்பகுதியில் உள்ள போலீஸ் நிலையத்திற்கு தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது தாக்குதலை மேற்கொண்ட கும்பலை சேர்ந்தவர்கள் அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளதாகவும், மேலும் தாக்குதலுக்குள்ளாகிய மாணவனிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த மாணவன் இது தொடர்பில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்றும், மேலும் இந்த தாக்குதல் தொடர்பாக குறித்த மாணவன் போலீஸ் நிலையத்திற்கு எந்த விதமான தகவலும் தெரியப்படுத்த விரும்பவில்லை என்றும் கூறியுள்ளார். தன்னுடைய நண்பர்கள் தன்னை தவறுதலாக தாக்கிவிட்டார்கள் என்று போலீசாருக்கு கூறி அங்கிருந்து போலீசாரை அனுப்பியுள்ளதாகவும் போலீஸ் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.